ஐம்பது மில்லியனுக்கு மேற்பட்ட பணத்தை மோசடி செய்து அதுவும் மோசடியான முறையிலே பல சொத்துக்களை வளைத்து போட்டார் என்ற அடிப்படையிலே Besil Rajapaksa மீது சுமத்தப்பட்ட குற்றம் தொடர்பாக இப்போது அவரை நாட்டிற்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்ட போதுதான் இம்முறையும் Besil Rajapaksa வராமல் தவிர்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி Besil Rajapaksa நாட்டிற்கு வந்தே ஆக வேண்டும் என்ற உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது நீதிமன்றத்தினால். அத்தோடு திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் இப்போது மீண்டும் தீயாக பரவ ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக பௌத்த தேரர்கள், அதிலும் இனவாதத்தின் ஊற்று என்று சொல்லப்படுகின்ற ஞானசார தேரர், அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் எல்லோருமே இப்போது ஒன்றிணைந்து மீண்டும் வாருங்கள் ராஜபக்சக்களே என்ற அடிப்படையிலே கோரிக்கைகளையும் முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அத்தோடு தமிழரசு கட்சியோடு ஜனாதிபதிக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையிலான சந்திப்பு நாளைய தினம் இடம்பெற இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. தமிழர்களுடைய அரசியல் தீர்வு தொடர்பாக இதிலே பேசப்பட இருக்கின்றது என்ற விடயமும் பேசப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி, அதாவது எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி என்ற உடனே எல்லோருக்குமே ஞாபகம் வருவது எதிரணியினருடைய போராட்டம். அதாவது இந்த ஆட்சியை கவிழ்த்தே ஆவோம் என்ற அடிப்படையிலே பல சதிகளை செய்து அடுக்கடுக்காக முன்னேறி வருகின்ற எதிரணியினர் இருபத்தி ஓராம் திகதி மிக பெரும் போராட்டம் ஒன்றை மேற்கொள்ள இருக்கின்றார்களாம். எனவே அந்த போராட்டம் பேரவாவிக்குள்ளே தான் முடிவடையுமோ என்ற ஒரு எண்ணமும் பலர் மத்தியில் எழுகின்ற போதுதான் இன்னும் ஒரு விடயம், இருபத்தி ஓராம் தேதி என்றால் Besil Rajapaksa நாட்டிற்கு வந்தே ஆக வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக Besil Rajapaksa அதுவும் நிதி நிதியமைச்சராக இருந்த காலகட்டங்களிலே கிட்டத்தட்ட ஐம்பது மில்லியனுக்கும் அதிகமான பணத்தை அவர் பணத்தை மோசடி செய்திருக்கின்றார். அப்படி மோசடியாக பெறப்பட்ட பணத்தினூடாக பல சொத்துக்களை கொள்முதல் செய்திருக்கின்றார். அதுவும் மோசடியான முறையிலேதான் அந்த சொத்துக்கள் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கின்றது என்ற விடயம் வெளிவந்திருக்கின்றது. எனவே அந்த மோசடி செய்த விடயம் சார்ந்த வழக்கு தான் அவருடைய வழக்கு தொடர்ச்சியாக நிலுவையிலே இருக்கின்றதா, வழக்கு விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது இந்த Besil Rajapaksa பிணை, அதாவது பிணை வழங்கப்பட்டு அவர் பிணையிலே வெளியே சென்றிருந்தார். ஆனால் அவர் வெளிநாடு செல்வதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை, மாறாக பிணை அவருக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர் தப்பி ஓடிவிட்டார் அல்லது நாட்டை விட்டு வெளியேறி அமெரிக்காவிலே தான் இப்போது Besil Rajapaksa வாழ்ந்து வருவது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். கடந்த கடந்த ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னர் இந்த வழக்கு தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்ற போது Besil Rajapaksa முன்னிலையாக முன்னிலையாக வேண்டிய நேரத்திலே அவர் முன்னிலையாகவில்லையாம். அதாவது பல நாட்களாகவே இந்த வழக்கில் இருந்து அவர் இழுத்தடிப்பு செய்து வந்தார். எனவே Besil Rajapaksa முன்னிலையாக வேண்டும், இல்லை அல்லது அவருக்கு அவருடைய பிணை உத்தரவை ரத்து செய்து அவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே அங்கே அரசு அரசு சார்பு சட்டத்தரணிகள் கோரிக்கைகளை முன்வைத்த போது நீதிமன்றம் இல்லை வேண்டாம், ஆறு மாதங்களுக்கு பின்னர் அவரை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளலாம் என்று சொன்னது. இதற்கிடையிலே ஏன் Besil Rajapaksa வர இல்லை வரவில்லை என்ற ஒரு கேள்வி எழுந்திருந்தது. அதற்குத்தான் Besil Rajapaksa ஒரு காரணத்தை சொல்லியிருந்தாராம். இலங்கைக்கு நான் புறப்பட்டு விட்டேன், இலங்கைக்கு புறப்பட்டு நான் விமானத்திற்கும் தயாராகிவிட்டேன், திடீரென கதிரையிலிருந்து வழுக்கி விழுந்ததனால் முதுகெலும்பிலே அடி பலமான அடி ஏற்பட்டிருந்தது, சிறிது சிறிய உடைவு ஏற்பட்டிருந்தது.
இதனால் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றேன், கதிரை கதிரையிலிருந்து வழுக்கி விழுந்து நான் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றேன். எனவே என்னுடைய மருத்துவர் குறிப்பிட்டிருக்கின்றார் ஆறு மாதங்கள் வரையிலே வெளியே செல்லக்கூடாது என்ற அடிப்படையில் என்ற என்று ஒரு மிக பெரும் மிக பெரும் பொய் ஒன்றை, அதாவது எங்கிருந்தான் இந்த கதையை தேடி பிடித்தார்கள், ஆங்கில படங்களிலிருந்து எடுத்தார்களோ தெரியவில்லை. எனவே இந்த கதையை சொல்லி இலங்கையில் இருக்கின்ற அவருடைய சட்டத்தரணிகள் குழுவினூடாக நீதிமன்றத்தை நாடி அவருக்கு இயலாது, அவர் கதிரையிலிருந்து கீழே விழுந்து விட்டார், அவருக்கு முதுகெலும்பு உடைந்திருக்கின்றது, ஆறு மாதங்கள் படுக்கையிலே இருக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருப்பதாக சொல்லி Besil Rajapaksa வர முடியாது என்ற காரணத்தை காட்டியிருந்தார்கள். இருந்தாலும் நீதிமன்றம் ஒரு ஆறு மாதம் தானே பொறுத்துக் கொள்வோம் என்று இந்த அதாவது அந்த ஆறு மாதம் பிற்போடப்பட்ட வழக்கானது இந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வருகின்றது. எனவே இந்த முறை கட்டாயம் Besil Rajapaksa முன்னிலையாக வேண்டும், இல்லை என்றால் பெசில் ராஜபக்சவை கைது செய்து நீதிமன்றத்திலே முற்படுத்துவதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்பதுதான் எல்லோருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற விடயம். எனவே பிடியாணை பிறப்பிக்கப்படலாம் பெசில் ராஜபக்சவுக்கு என்று. ஆனால் இதுவரையிலே Besil Rajapaksa இந்த வழக்கு சார்ந்து முன்னிலையாகுவாரா ஆக மாட்டாரா என்ற விடயம் இன்னும் வெளிவரவில்லையாம். பெசில் ராஜபக்சவுடைய குடும்பம் சார்ந்தவர்களும் இந்த இருபத்தி ஓராம் தேதி Besil Rajapaksa நாட்டிற்குள்ளே வருவாரா, நீதிமன்றத்திலே முன்னிலை ஆகுவாரா என்பது தொடர்பாக இன்னும் ஒரு விடயங்களையும் சொல்லவில்லை. எனவே Besil Rajapaksa வராது போனால் நிச்சயமாக அவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்படலாம், அவருடைய பிணை பிணையானது நிராகரிக்கப்பட்டு அவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இருபத்தி ஓராம் தேதி வந்தாலும் ஒருவேளை அவர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே சொல்லப்பட்டு வருகின்றது. அதிலும் மிக மிக முக்கியமான விடயம் என்றால் அந்த இருபத்தி ஓராம் தேதி தான் இந்த போராட்டம் இடம்பெற இருக்கின்றது. எதிரணியினருடைய போராட்டம், அதுவும் நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதியாக்குவதற்கான போராட்டம் என்று சொல்ல வேண்டும். நாமல் ராஜபக்ச தலைமையிலே அந்த போராட்டம் இடம்பெறலாம் என்ற அடிப்படையிலும் சொல்லப்படுகின்றது. எனவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும், Besil Rajapaksa வருவாரா, வந்தவர் கைது செய்யப்படுவாரா அல்லது என்ன நடக்கப் போகின்றது என்பதை சம்பவம் இடம்பெறுகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த தயாராக இருக்கிறோம். அத்தோடு இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் தமிழ் அரசு கட்சிக்கும் இடையிலான கூட்டம், அதாவது சந்திப்பானது பல நாட்களாகவே தமிழரசு கட்சி இந்த கோரிக்கையை விடுத்து வந்தது. தமிழர்களுடைய தீர்வு திட்டம் சார்ந்து ஒரு பேச்சு அல்லது தேசிய இனப்பிரச்சனை சார்ந்து ஒரு பேச்சு நடத்த வேண்டும் என்று. எனவே பல நாட்களாக கொடுக்கப்படாத நேரம் நாளைய தினம் அதற்கான நேரம் குறிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. நாளை புதன்கிழமை ஒரு மணி அளவிலே ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்களுக்கும் தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது தமிழரசு கட்சி குழுவுக்கும் இடையிலே சந்திப்பு இடம்பெற இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சந்திப்பை தமிழரசு கட்சி சரியாக பயன்படுத்திக் கொள்ளுமா என்பதுதான் மிக பெரும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. எனவே ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது தமிழர்களுடைய தீர்வு திட்டம் பற்றி பேசுவதற்கு. குறிப்பாக புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கம் என்ற விடயத்தில் இந்த அரசாங்கம் மிக மிக தீவிரம் காட்டி வருகின்றார்கள். அவர்களுடைய நகர்வுகள் ஒரு புறம் இருந்தாலும் புதியதொரு அரசியலமைப்பை உருவாக்குவதற்கான திட்டமும் அவர்களால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக இவருடைய ஆட்சி, அதாவது இரண்டாயிரத்தி எட்டு அல்லது இரண்டாய் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுகளிலே இவர்கள் புதியதொரு அரசியலமைப்பை உருவாக்கி விடுவார்கள் என்பது இவர்களுடைய கருத்திலிருந்து தெரிகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே புதியதொரு அரசியல் அமைப்பின் அரசியல் அமைப்பிலே தமிழர்கள் தொடர்பாக அல்லது தமிழ் இந்த தேசிய இனப்பிரச்சனை தொடர்பாக எப்படியான நிலைப்பாட்டை எடுக்கப் போகின்றார்கள் என்பதுதான் மிக பெரும் கேள்விக்குறியாக இருந்தது. எனவே அது சார்ந்து தமிழரசு கட்சியோடு பேச்சுவார்த்தை அல்லது தமிழரசு கட்சியோடு சந்திப்பானது நாளைய தினம் இடம்பெற இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழரசு கட்சி இதனை எவ்வாறு பயன்படுத்திக் கொள்ளப் போகின்றார்கள் என்பதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம். இதுதான் மிக பெரும் பேசுபொருள். அதாவது ஒரு நாட்டினுடைய ஆட்சியையே மாற்றுகின்ற அளவிற்கு, ஒரு இரவுக்குள்ளே மாற்றுகின்ற அளவிற்கு மிக பெரும் வேலைகளை எல்லாம் இந்த புத்தர் சிலை விவகாரம் செய்து விட்டதென்றால் இந்த பௌத்த பேரினவாதம் எந்த அளவுக்கு வேரூன்றி வேரோடி போயிருக்கின்றது இந்த நாட்டிலே என்பது பார்க்கின்ற போது கேட்கின்ற போது புரிகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக ஒரு நாட்களுக்கு முன்னர் இந்த திருகோணமலை கடற்கரை பகுதியிலே இருந்த புத்தர் சிலை, அதாவது அடாத்தாக கொண்டு வந்து வைக்கப்பட்ட புத்தர் சிலை, அது அகற்றப்பட்டிருந்தது, போலீசாரினால் அகற்றப்பட்டிருந்தது. ஆனால் அக இரவு வேளையிலே அகற்றியிருந்தார்கள். விடியற்காலையிலே, அதாவது அடுத்த நாள் விடியற்காலையிலேயே அந்த புத்தர் சிலை, அதாவது நேற்றைய தினம் கொண்டு வந்து அந்த புத்தர் சிலையை இருந்த இடத்திலேயே வைத்து விட்டார்கள் காலை அளவிலே. ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது அந்த அளவுக்கு இருந்தது அரசாங்கத்திற்கு அழுத்தம், அல்லது அந்த அளவுக்கு இருந்தது இந்த அரசாங்கத்திற்கான எச்சரிக்கை என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். இந்த புத்தர் சிலை அகற்றப்பட்ட விடயம் என்னவோ, அதாவது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பாராளுமன்றத்துக்குள்ளே சொல்கின்றார், இந்த புத்தர் சிலை பாதுகாக்கப்படுவதற்காகத்தான் அகற்றப்பட்டதாம், இந்த புத்தர் சிலைக்கு எந்த ஆபத்தும் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் அகற்றினோம், மீண்டும் அதனை கொண்டு வந்து வைத்து விடுவோம் என்று. ஆனால் உண்மையை சொல்ல போனால் இந்த அரசாங்கம் அது சட்டவிரோத புத்தர் சிலை, அதாவது சட்டவிரோதமாக கொண்டு வந்து வைக்கப்பட்ட புத்தர் சிலை, எனவே அதை அகற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு புத்தர் சிலை அகற்றப்பட்டிருக்கின்றது. இது அரசினுடைய ஒரு நடவடிக்கை. ஆனால் அதற்கு பின்னால் நடந்ததுதான் மிக பெரும் ஒரு தீவிர நடவடிக்கை. குறிப்பாக விடி விடிந்தவுடனே இந்த அரசுக்கு தெரிந்து விட்டது, நிலைமை கைமீறி போய்விட்டது, எதுவும் செய்ய முடியாது என்றவுடன் மீண்டும் அந்த இடத்துக்கு புத்தர் சிலையை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றார்கள். இதற்கு காரணம் அந்த அளவிற்கு பௌத்த மகாசங்கங்களும் பௌத்த அமைப்புகளும் பௌத்த பேரினவாதமும் சேர்ந்து மிக பெரும் அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது இப்போதும் மீண்டும் ஒரு முறை அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள், இங்கே நாங்கள் தான், நாங்கள் நினைத்தால் என்னவும் செய்வோம் என்ற அடிப்படையிலே அவர்கள் இந்த விடயத்தை மீண்டும் நிலைநிறுத்தி காட்டியிருக்கின்றார்கள் இந்த பௌத்த பிக்குகள் என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே பௌத்த பிக்குகள் நினைத்தால் இங்கே இலங்கையிலே என்னவும் நடக்கும், அவர்கள் நினைத்தால் தான் இலங்கையிலே மழை கூட பெய்யும் போல் இருக்கின்றது. அந்த அளவுக்கு அவர்களுடைய செயற்பாடு இங்கே இடம்பெற்றிருக்கிறது. எனவே அவர்களுடைய கடும் அழுத்தங்களும் அவர்களுக்கு பின்னால் திரண்ட மக்கள் கூட்டம் அல்லது மக்களுடைய ஆதரவு குரல்களினும் காரணமாக மீண்டும் அந்த அந்த புத்தர் சிலையானது அந்த அகற்றப்பட்ட இடத்திலேயே கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இது தொடர்பாக இப்போது பலரும் கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே உடனடியாக இப்போது பௌத்த, அதாவது இனவாதத்தின் ஊற்று அல்லது ஊர் இனவாதம் ஊற்றெடுக்கின்ற இடம் என்றால் இந்த ஞானசார தேரர், அம்பிட்டிய சுமணரத்தின தேரர்களை சொல்லலாம். இந்த இரண்டு பேரும் இப்போது திருகோணமலை நோக்கி போயிருக்கின்றார்கள். அதுவும் இந்த ஞானசார தேரர் திருகோணமலைக்கு சென்ற ஒரு ஊடக சந்திப்பையும் நடத்தி இருக்கின்றார். அதிலே குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த அரசு முதுகெலும்பற்ற அரசு, இந்த அரசுக்கு ஒரு பாடம் புகட்டுகின்றோம் என்ற அடிப்படையிலே அவருடைய கருத்து அமைந்திருக்கின்றது. அதோடு அம்பிட்டிய சுமணரத்தின தேரர், இவர்தான் அந்த மட்டக்களப்பை கொஞ்ச நாள் வைத்து இப்போதும் அவர்தான் ஆட்டி படைத்து வருகின்றார். அங்கிருக்கின்ற எல்லோருக்குமே கடுமையான எச்சரிக்கைகளை கொடுப்பதும் அடாத்தாக நடந்து கொள்வதும், இவரை பார்த்தால் உண்மையிலே இவர் ஒரு பௌத்த துறவிதானா என்ற ஒரு கேள்வி வரும். காரணம், புத்த பெருமான் கற்பித்ததெல்லாம் அமைதி, அங்கே தியானம், எல்லோருமே ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என்ற அவருடைய போதனைகளை கடந்து இவருடைய செயற்பாடுகளை பார்த்தால் உண்மையிலேயே இவர் தெருச்சண்டியனா அல்லது ஒரு பௌத்த பிக்குவா என்றெல்லாம் எங்களுக்கு எண்ண தோன்றும். அந்த அளவுக்கு இவருடைய செயற்பாடுகள் இருக்கும். இந்த அம்பிட்டிய சுமணரத்தின தேரர் அவரும் குறிப்பிட்டிருக்கின்றார், எங்களுக்கு மீண்டும் ராஜபக்சக்கள் தேவைப்படுகின்றார்கள் என்ற அடிப்படையிலே. காரணம், ராஜபக்சக்களை கொண்டு வாருங்கள். காரணம், விடுதலை புலிகளால் கூட ஒரு புத்த பௌத்த ஒரு புத்தர் சிலையை தொட முடியாது இருந்தது. ஆனால் இந்த அரசாங்கம் தொட்டு விட்டது, இந்த அரசாங்கம் அதை அகற்றி விட்டது என்றும், விடுதலை புலிகள் காலத்திலே தான் எங்களுக்கு அச்சுறுத்தல் இருந்தது, மீண்டும் இப்போது இந்த அரசாங்கத்தினால் பௌத்தத்திற்கு ஆபத்து வந்திருக்கின்றது என்ற அடிப்படையிலே அம்பிட்டிய சுமணரத்தின தேரர் தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த அரசாங்கத்தை மூட்டை முடிச்சை கட்ட வைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அவருடைய கருத்தும் அமைந்திருக்கின்றது. எனவே மீண்டும் ராஜபக்சக்கள், அதாவது பௌத்தத்தை பாதுகாக்க வேண்டியவர்கள் தான் வேண்டும் என்ற அடிப்படையிலே அம்பிட்டிய சுமணரத்தின தேரரும் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த அரசாங்கம் இன்னும் ஒரு புறம் காய் நகர்த்தினால் இந்த அரசாங்கத்திற்கு எதிராக உண்மையை சொல்ல போனால் தமிழ் தரப்பும் இதனை அரசியலுக்காக பயன்படுத்துகின்றார்களோ என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. இன்னும் ஒரு புறம் பார்த்தால் சிங்கள தரப்பு முற்றுமுழுதாகவே இதை அரசியலுக்கு எடுத்து விட்டார்கள். பௌத்த தேரர்களுடைய அடாவடி என்றால் இதை மையமாக கொண்டு இன்னும் ஒரு நிலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே ஒரு சின்ன விடயத்தை மையமாக கொண்டு மிக பெரும் சுழலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதுதான் இப்போது பார்க்கின்ற போது ஒன்றே ஒன்று புரிகின்றது, தமிழர்களுக்கு தீர்வாவது கிடைத்து விடுவதாவது என்ற அடிப்படையில். காரணம், இவர்களை தாண்டி, அதாவது இந்த பௌத்த பேரினவாதம் என்ற விடயத்தை தாண்டி எதுவுமே செய்ய முடியாது என்பதுதான் மிக மிக எல்லோருக்கும் தெளிவாக தெரிகின்ற ஒரு விடயமாகவே இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிலும் இந்த அருண் ஹேமச்சந்திர அவர்கள், அதாவது திருகோணமலையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர், பிரதி அமைச்சராக இருக்கிற அருண் ஹேமச்சந்திர அவர்கள் பாராளுமன்றத்துக்குள்ள ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த புத்தர் சிலை விவகாரம் அகற்றப்பட்டு மீண்டும் கொண்டு வந்து வைக்கப்பட்ட விடயம் சார்ந்து நான் என்னுடைய கவலையை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதிலும் இதன் பின்னால் இனவாத சக்திகள் செயற்படுகின்றார்கள் என்பதை நான் உறுதியோடு கூறிக்கொள்கின்றேன். அதிலும் இந்த புத்தர் சிலை கொண்டு வந்து வைக்கப்பட்டதனுடைய காரணமும் அந்த பகுதியிலே, அதாவது அந்த டச்சு டச்சு வீதியில் டச்சு பகுதி டச்சு வீதி என்று சொல்லப்படுகின்ற கடற்கரை வீதி என்று சொல்லப்படுகின்ற பகுதியிலே ஒரு சிற்றுண்டி சாலை இருந்ததாம். அந்த சிற்றுண்டி சாலை அகற்றப்பட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த சிற்றுண்டி சாலையை அகற்றுவதற்கான வேலைகள் இடம்பெற்ற போதுதான் அந்த அந்த தூண்டுதல் காரணமாக புத்தர் சிலை அங்கே கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்பது, அல்லது வட்டி வைக்கப்பட்டிருக்கின்றது என்பது சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த சிற்றுண்டி சாலை ஐக்கிய தேசிய கட்சியினுடைய உறுப்பினர் ஒருவருக்கு சொந்தமானது என்ற அடிப்படையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே அவர்கள்தான் இந்த விடயத்தை, புத்தர் சிலையை தங்களை அகற்றிவிட்டால், அதாவது சிற்றுண்டிச்சாலை அகற்றிவிட்டார்கள், புத்தர் சிலையை அகற்றுகின்றார்களா பார்ப்போம் என்ற அடிப்படையிலே உள்ளே கொண்டு வந்திருக்கலாம் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இதே கருத்தை தான் நளிந்த ஜெயதிசவும் தெரிவித்திருக்கின்றார். காரணம், ஒரு அரசியல் கட்சி சார்ந்தவருக்கு சொந்தமான சிற்றுண்டிச்சாலை அகற்றப்பட்ட போது அதன் பின்னர் கொண்டு வந்து வைக்கப்பட்ட புத்தர் சிலை அதன் பின்னர் இனவாத குழுக்களால் இனவாதம் தூண்டிவிடப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையில் இப்போது தன்னுடைய கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். எதிர்வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி இந்த விடயம் தொடர்பான வழக்கு நீதிமன்றத்திற்கு வருகின்றதாம். இந்த புத்தர் சிலை தொடர்பான வழக்கு, அதிலே நீதிமன்றம் அல்லது இலங்கையினுடைய நீதித்துறை எவ்வாறு இதிலே தீர்ப்பளிக்கப் போகின்றது என்பது தெரியும் என்பதை நளிந்த ஜெயதிச குறிப்பிட்டிருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படியான தீர்ப்பு வரப்போகின்றது என்பதை. ஒருவேளை நீதிமன்றமே அந்த புத்தர் சிலையை அகற்றும்படி தீர்ப்பு வழங்கினாலும் நடக்கப் போவதில்லை என்பது தெள்ள தெளிவாக தெரிகின்ற ஒரு உண்மையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் ஒரு தொகுப்பு, இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெளிவுபடுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.